Praise the Lord. இன்றைக்கி சங்கீதம் 6வது அதிகாரத்தை வந்து நம்ம வெற்றிகரமாக பார்க்க போகிறோம். சங்கீதம் 6:9, சங்கீதம் 6:8 வாசிக்கிறோம். சங்கீதம் 6:8, அக்கிரமக்காரரோ நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஸோ அது 6:8. 6:9 வந்து பார்த்திங்கன்னா, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். எது விண்ணப்பம்? அக்கிரமக்காரர் நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார்ன்றது தான் விண்ணப்பம். இதை வந்து அப்படியே கன்வெர்டட் டு 6:9லேயே வருது. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், அக்கிரமக்காரர் நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். 6:9 6:9லேயே கர்த்தர் என் அதை ஜபமாக கன்வெர்ட் பண்ணிடுறாரு. ஜபத்தை ஏற்றுக்கொள்வார். ஸோ ஃபைனல் 6:10 ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன நடக்கணும்? ரொம்ப அருமையான இந்த வசனத்தை பார்க்கும்போது ரொம்ப ஒரு எனர்ஜியான ஒரு வசனம். 6:10 பார்த்தீங்கன்னா, என் பகஞ்சர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார். ரொம்ப பியூட்டிஃபுல்லான வசனம். அக்கிரமக்காரர் நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். 6:8 டிக்ளேர் பண்ணிடுறாங்க. 6:9 what happen the situation declare பண்ணும்போது விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டுவார். Declaration successfully finalised. And declaration பண்ணதுக்கப்புறம் 6:10 என்ன நடந்துச்சு? என் பகஞ்சர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள். ஸோ ஏ is அக்கிரமக்காரர் நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் எனக்கு இருந்த சத்தத்தை கேட்டார். ஏ டிக்ளேர் ஆகுது. பி என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். சி என் பகஞ்சர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான அந்த வசனம். சங்கீதம் 6:8, 6:9, 6:10 ஃபென்டாஸ்டிக். இது எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலோடு மேட்ச் பண்ணி பார்க்குறது அப்படின்னா, சைன்இன்னை பற்றி பார்ப்போம். What is sign in? சைன்இன்னா நாம் தேவனோடு சைன்இன்னாக இருக்க வேண்டும். சைன்இன்னா என்ன? மெயில் ஐடி நம்ம நிறைய சைன்இன், மெயில் ஐடியில் நம்ம சைன்இன் பண்ணுவோம். What is mail ID? நாமளே ஒரு ஐடி க்ரியேட் பண்ணுவோம். இப்போ என்னோடய மெயில் ஐடி பார்த்திங்கன்னா tamilchristiansongbyby@gmail.com. அதுக்கு பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் ஆகும். ஸோ நம்ம சைன்இன் இங்கே எப்படி பார்க்குறோன்னா, நம்ம சைன்இன் தான் நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய உள்ளம், இருதயம், இதுதான் ஐடி. நம்மளுடைய உள்ளம் தான் அரவிந்த் என்கின்ற ஒரு ஐடி.
அந்த ஐடியில் பாஸ்வேர்டு. இந்த இடத்துல பாஸ்வேர்டு எப்படி பார்க்குறோம்? தேவனுடைய வார்த்தை தான் வேர்டு. இதில் பாஸ்வேர்டு தேவனுடைய வேர்டு. ஸோ தேவனுடைய வார்த்தையை நாம் இருதயத்திலே வைக்கும் பொழுது சைன்இன் ஆக்கப்படுகிறோம். நல்லா புரிஞ்சுங்க. அதுதான் 6 8 6 9 6 10. தேவனுடைய வார்த்தையை நம் இருதயத்திலே வைக்கும்போது, நாம் என்ன பண்ணுகிறோம்? தேவனுக்குள் சைன்இன் ஆக்கப்படுகிறோம். ஜிமெயிலுக்குள்ளே போகிறோம். நம்மளுடைய இருதயம் மெயில் ஐடி, பாஸ்வேர்டு வேத வார்த்தை. நம்மளுடைய இருதயம் என்கின்ற மெயில் ஐடியில் தேவனான வேர்டு, தேவனுடைய வார்த்தை, வேத வார்த்தை, பாஸ்வேர்டை எடுத்து என்ன பண்ணுறோம்? நாம் இருதயத்துக்குள்ளே தேவனுடைய வார்த்தையை, பாஸ்வேர்டை இன்ஸ்டால் பண்ணுறோம். டைப் பண்ணி உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே ஓப்பன் the mail, உடனே நம்மளுடைய இருதயம் ஓப்பன் ஆகுது. ஆனால் பாஸ்வேர்டு இல்லாமல் ஓப்பன் ஆகாது. என்னுடைய இருதயங்க, உங்களுடைய இருதயத்துக்கு தேவனுடைய வேத வார்த்தை என்கின்ற பாஸ்வேர்டை நீங்கள் போட்டால் ஒழிய உங்களுடைய இருதயம் ஓப்பன் ஆகாது. இல்லைங்க, எங்கள் அப்பா வந்து சர்ச்சை கட்டி கொடுத்துக்கிறாருங்க, எங்கள் தாத்தா வந்து சர்ச்சுக்கு இடமே அவர் தான் கொடுத்தாரு. உங்களுடைய இருதயம் என்கின்ற வேத இருதயம் என்கின்ற ஐடியில் வேத வார்த்தை என்கின்ற பாஸ்வேர்டை செலுத்தினீர்கள் என்று சொன்னால் மட்டுமே உங்களுடைய தேவனுக்குள் நீங்கள் சைன்இன் ஆக்கப்படுவீர்கள். நீங்கள் சைன்இன் ஆகும் பொழுதுதான் உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள வார்த்தை டிரான்ஸ்மிஷன் நடக்கும். நீங்கள் மெயில் போடலாம். யாருக்கு? கஸ்டமர். அந்த நார்மல் மெயில் ஐடியும் மறந்துருங்க. நீங்கள் மெயிலை போடலாம். மெயில் போடும்பொழுது என்ன நடக்கும்? நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பாருங்கள். அதாவது உங்களுடைய இருதயம் என்கின்ற ஐடியில் தேவன் என்கின்ற பாஸ்வேர்டு, நல்லவேளை அந்த பாஸ்வேர்டு வேறு எதுவும் கீவேர்டு அது மாதிரி கொடுக்காம பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டு என்கின்ற வேத வசனத்தை, வேத வார்த்தையை, வேத தியானத்தை எடுத்து அவங்க இருதயத்தில் செலுத்தும் பொழுது நீங்கள் லாகின் சைன்இன் ஆக்கப்படுவீர்கள் அல்லது லாகின் ஆக்கப்படுவீர்கள். லாகின் ஆனோன்னு உங்கள் மனசு அப்படியே ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனவுடனே போய் சப்ஜெக்ட், தேவனே இஎம்ஐலேருந்து விடுவியும். அந்த மெயிலினுடைய சப்ஜெக்ட்னது இஎம்ஐலேருந்து என்னை விடுவியும் ஆண்டவரே, அல்லது கெட்ட பழக்கத்திலேருந்து விடுவியும், அல்லது திருமணமாக்கும் சப்ஜெக்டு, அல்லது நான் எனக்கு குழந்தை பாக்கியம், என்னுடைய லோன் அடைய வேண்டும், நான் தேவனுக்கென்று ஊழியம் செய்யணும். சப்ஜெக்டில் போய் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அனுப்புறது யார்?
jesus@gmail.com, jesusasworld.com அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க. என்ன அனுப்புகிறீங்க? சப்ஜெக்ட்டு என்னுடைய கடன்களை அடைய மாட்டேன் சப்ஜெக்ட். அதுக்குள்ளே அப்படியே ஜபத்துக்கு வரீங்க, டைப் பண்ணுறீங்க. என்னது? உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. டைப்பை தான் மெயிலுக்கே வரீங்க. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் உங்கள் வார்த்தை சொல்லுது. அப்போ சப்ஜெக்டில் என்ன இருக்குது? என் எல்லா லோனையும் அடையுங்க. அப்போது டைப் பண்ணும்போது என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வேன்னு சொல்லுது. அப்போ என்னுடைய சப்ஜெக்ட் வந்து என்னுடைய கடன்களை அடைய மாண்டவரே. அதுக்கப்புறம் என்ன வரும்? என்னுடைய உம் நாமத்தில் என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வேன்னு உங்கள் வார்த்தை சொல்லுது ஆண்டவரே. நீங்கள் நினச்சதெல்லாம் பேசக்கூடாது. ஐயோ ஆண்டவரே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னால் இந்த லோன் அடைக்கும், அதெல்லாம் விட்ருங்க. சப்ஜெக்டு இஎம்ஐ மேட்ரு, என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவர்களை பெற்றுக்கொள்வீர்கள். அதுக்கப்புறம் வந்து உம்முடைய வார்த்தை சொல்லுது, என் நாமத்தினாலே எவைகளை, உங்கள் நாமத்தினாலே என் லோன் அடையுங்க. அப்போது என் நாமத்தினாலே லோன் அடைக்கலாம் எப்படி அடைப்பார்? ஐடியா தருவார். என்ன ஐடியா? நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி நீங்கள் வெளியே வர்றது, என்ன பண்ணால் உங்கள் லோனை அடைக்க முடியும், அதுக்கான ஞானம், அதுக்கான திறமை, அதுக்கான சூழ்நிலை, அதுக்கான சந்தர்ப்பம் எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? இந்த ப்ரேயர், இந்த சப்ஜெக்ட் ப்ரேயர் மூலிமா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். இதில் மெயிலன்னா உடனே மெயில் வரலன்னு உங்கள் இருதயம் என்கின்ற, நான் முதல்ல சொன்னேன்ல உங்களுக்கு, உங்கள் இருதயம் என்கின்ற அந்த மெயில் ஐடிக்கு வேத வார்த்தை பாஸ்வேர்டு, வேத வேர்டை எடுத்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி சைன்இன் ஆகும்பொழுது நீங்கள் கர்த்தரோட வேத வார்த்தையில் லிங்க் ஆயிடுறீங்க. வேத வார்த்தையில் நீங்கள் சப்ஜெக்டில் லோனுன்னு போடுறீங்க. தேவன் உங்களுக்கு ரிப்ளை மெயில் பண்ணுவார். எப்படி பண்ணுவார்? ஏன்னா நீங்கள் லாகின் ஆகுங்கிறது வேத வார்த்தையை வச்சு தான் லாகின் ஆகிறீங்க. நீங்கள் உங்கள் கண்டதை உங்களுக்கு தோணுனதெல்லாம் நீங்கள் ஜபமாக பேசக்கூடாது. ஐயோ போச்சு ஆண்டவரே, இவ்வளோ வச்சுருந்தேன் அது போச்சு. வேத வார்த்தை உங்களுக்கு சப்ஜெக்ட் மட்டும்தான் நீங்கள் பேசணும். என்ன சப்ஜெக்ட்டு? என் லோனை அடைங்க தேவனே. சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வேத வார்த்தை உங்களுக்கு தெரிஞ்சால் தானே நீங்கள் அதை வச்சு பேச முடியும். என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவர்களை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வேதத்தின் வார்த்தையின் அடிப்படையிலே எனக்கு நீங்கள் என்னன்னு கேட்கணும். கடன் அடைங்க.
மொட்டையாக கேட்கக்கூடாது. என்ன எப்படி கேட்கணும்? உம்முடைய ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. அந்த ஞானமானது ஒரு சின்ன ஐடியா, ஒரு சின்ன ஐடியா உங்கள் லோன் எல்லாத்தையும் அடைச்சிடும். அந்த சின்ன ஐடியா தான் இந்த சுக்கானால் ஒரு கப்பலை இயக்க முடியும் இல்லையா? ஒரு சின்ன சுக்கான் தான் அந்த கப்பலை இயக்குது. அந்த சின்ன ஐடியா உங்கள் லோன் எல்லாத்தையும் காலி பண்ணும். அதனால் நீங்கள் கண்ணீர் விட்டு அழுங்க. உங்களுக்கு கண்ணீர் வந்துச்சுன்னா அழுங்க, கேளுங்க. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், அதெல்லாம் ஓகே. அதற்கு முன்னாடி என்ன பண்ணும்? உங்கள் இருதயம் என்னும் மெயில் ஐடியில் தேவ வார்த்தையை இன்ஸ்டால் செய்து சைன்இன் ஆகி செக்இன் பண்ணி சைன்இன் ஆகி உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு நட்பை நீங்கள் வேத வார்த்தையை அனுப்புவது, சப்ஜெக்ட் போட்டு மெயில் அனுப்புவது, அவர் உங்களுக்கு ஞானத்தை ரிப்ளை பண்ணுவார். அந்த ஞானத்தை வைத்து கடனை அடைத்து திரும்பவும் உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஆச்சாரியாக இருந்தாலும் சரி, டிரைவராக இருந்தாலும் சரி, பாஸ்டராக இருந்தாலும் சரி, ஃப்ளைட் ஓட்டுறவராக இருந்தாலும் சரி, வாஷ்ரூம் கழுவுறவராக இருந்தாலும் சரி, டீச்சராக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, அட்வொகேட்டாக இருந்தாலும் சரி, who you are, நீங்கள் யாராகனா இருங்க, தேவன் என்கின்ற உங்கள் இருதயம் என்கின்ற மெயில் ஐடியில் தேவனுடைய பாஸ்வேர்டு வார்த்தையை, வேத வார்த்தையை நீங்கள் இன்ஸ்டால் செய்தீர்களே ஆனால், நீங்கள் தேவனிடத்தில் உங்களுடைய சப்ஜெக்டை போட்டு நீங்கள் வார்த்தையால் ஜெபம் செய்வீர்களே ஆனால் தேவன் உங்களுக்கு பதில் தருவார். அந்த பதிலை எடுத்து வைத்து சப்ஜெக்டிலே நீங்கள் சப்ஜெக்டில் போட்ட கண்டினியூவேஷன் வேதம் என்ன சொல்லுகிறது என்று ஜெபம் போட்டு கர்த்தரிடத்திலே ஞானத்தை கொடுங்கள் என்று சொன்னால் அந்த ஞானம் மட்டும்தான் உங்கள் லோன் அடைக்க முடியும். அந்த ஞானத்தை தேவன் தருவாரே ஆனால் அது செம்மையாக இருக்கும். தேவன் கொடுக்கிற அந்த ஐடியாவில் வந்து ஃப்ராடு வேலை இருக்காது. கவர்மெண்ட்டை ஏமாற்றி அடுத்தவனை வயிற்றுல அடித்து இதெல்லாம் அதில் இருக்காது. பொய் கணக்கு எழுதி திருட்டு வேலை பண்ணி இந்த லோன் அடைச்சிக்கணும் வரவே வராது. என்ன வரும்? உண்மையான விதையின் வடிவில் ஐடியாவை இன்ஸ்டால் பண்ணுவார். அந்த ஐடியாவை இன்ஸ்டால் பண்ணக்கூடிய உங்கள் இருதயமானதை அந்த ஐடியாவை எடுத்து உங்கள் இருதயத்திலே வைத்து தண்ணி ஊற்றி செடியாக்கி மரமாக்கி கனி எடுத்து அந்த கனிக்குள்ளே இருக்கிற விதையை எடுத்து வச்சு திருப்பி அதில் வர மரத்தை எடுத்து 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 என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகம் எல்லாம் பண்டகசாலைகளை கொண்டு வாருங்கள், அப்பொழுது இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பேனே என்று. அதனால் என்னை சோதித்து பாருங்கள். போதும் போதுன்ற அளவுக்கு தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் பணத்தையும் தருவார். ஸோ தேவனோடு நீங்கள் சைன்இன்னாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் இருதயம் என்கின்ற ஐடியில் ஒவ்வொருவரும் இருதயத்தும் ஒரு ஐடி தான். அதான் பரம்பரை விஷயமாவோ, உங்கள் தாத்தா என்ன பண்ணார், உங்கள் அது எங்கள் தாத்தா வந்து சர்ச்சுக்கு இடம் கொடுத்தாரு, எங்கள் அப்பா வந்து சர்ச்சு கட்டி கொடுத்தாரு. இது கிறிஸ்துவத்துக்குள்ளே. நீங்கள் கிறிஸ்துவர்களாக அல்லாதவர்களாக இருந்தால், எங்கள் அப்பா பாவம் எனக்கு வந்துச்சு, எங்கள் அம்மா பாவம் எனக்கு வந்துச்சு, எங்கள் தாத்தா பாவம் எனக்கு வந்துச்சு, இந்த பாவம் வந்துச்சு, அந்த பாவம் வந்துச்சுன்னு நீங்கள் சொல்ல தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய இருதயம் என்கின்ற ஐடியில் வேத வார்த்தை என்கின்ற பாஸ்வேர்டை நீங்கள் போட்டால் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள நடுவிலே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் க்ரியேட் ஆகிடும். இதில் அப்பா மேலும் வராது, அம்மா மேலும் வராது, தம்பி மேலும் வராது, தங்கச்சி மேலும் வராது. உங்களுடைய இருதயம் என்கின்ற ஒரே மெயில் ஐடி தேவன் என்கின்ற பாஸ்வேர்டோடு இணையணும். அப்போ நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என் நாமத்தினால் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்கின்ற வசனம் அந்த இடத்திலே பயன்படுத்தும். ஸோ சப்ஜெக்ட் வந்து நான் லோனுன்ற சப்ஜெக்ட் பேசினேன். It's valid for the குழந்தை இல்லாதவங்க, படிப்பு வராதவங்க, நீங்கள் எவராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த கீழ் ஜாதி மேல் ஜாதி, எந்த ஜாதி அந்த ஜாதி எந்த ஜாதி, நீங்கள் இது யாராக இருந்தாலும் சரி, தேவனோ தேவ வார்த்தை வேத வார்த்தையை வைத்து, வேத வார்த்தை அப்படின்னு சொல்கிறது வந்து பக்காவாக வந்து பைபிளை படிச்சுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது எந்த டைப்பில் வேணால் இருக்கலாம். டைப்னால் பாஸ்டருங்க போதிக்கிறது, பாடல்கள் மூலியமாக தேவனை அறிந்து கொள்வது. உதாரணத்துக்கு மட்டும் நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ வந்து நீங்கள் சாப்பிட்ணுன்னு விரும்புகிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க? இலை எடுத்து போடுறீங்க. ஓகே, அதுக்கப்புறம் டம்ளரில் இருக்கிற தண்ணியை அந்த இலை மேலே தொளிக்கிறீங்க, க்ளீன் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் எங்கே வரீங்க? தயிர் பச்சடி வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? கத்திரிக்காய் வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? பிரியாணி. அப்போ என்ன பண்ணுறீங்க? பிரியாணியை ஃபுல்லாக உள்ளே இருக்கிறீங்க. மொத்த தயிரும் காலியாக இருக்குதோ, கொஞ்சம் மீந்திருக்கும், வெங்காய பச்சடியும் மீந்திருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுடைய வயிற்றுக்கு என்ன போகுது? பிரியாணி தான் போகுது, இலை போகவில்லை. ஸோ தேவனுடைய அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்வது வேத வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இலை போன்ற பாடல்கள், இலை போன்ற துண்டு துண்டு வசனம், இந்த துண்டு துண்டு வசனம்லாம் வந்து இலை மாதிரி. ஆனால் முழுமையாக நீங்கள் தேவனை உள்ள இருதயத்தில் விசுவாசிக்கணும்னா சின்ன சின்ன வார்த்தை, சின்ன சின்ன வசனம், பாடல்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் பிரியாணி வேத வார்த்தை, தொடர் போதனைகள், ஒரு விஷயத்தை ஒரு வசனத்தை எடுத்து அந்த வசனத்தை மார்க் அதிகாரம், அப்புறம் ஃபேமிலி, இந்த மாதிரி தொடர் போதனைகளை லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி போதிப்பாங்க. அந்த மாதிரி பிரசங்கம். அது கூட வந்து தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி தான். இந்த வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி தான், கத்திரிக்காய் குழம்பு தான் அந்த தொடர் போதனை. ஆனால் முழுமையான அந்த வேத வசனம், அதுக்கப்புறம் தயிர் பச்சடியும் வெங்காய பச்சடி, இலை, உப்பு, இதெல்லாம் தான் சின்ன சின்ன வசனம், பாடல்கள், பிரசங்கர்கள் போதிக்கிறது. இது எல்லாமே சப்போர்ட்டட் ஆக்டிவிட்டிஸ் தான். மெயின் மேட்ரு வேதத்தில் இருக்கக்கூடிய வசனம் என்கின்ற பிரியாணி தான் வேத. ஸோ தேவனோடு நீங்கள் சைனின்னாக உங்கள் இருதயம் என்கின்ற ஐடியில் பாஸ்வேர்டு, தேவனுடைய வேர்டை வேத வார்த்தையோடு இணைத்து அந்த மெயில் ஐடியை நீங்கள் ஓப்பன் செய்யும் பொழுது உங்கள் இருதயம் என்கின்ற உங்கள் இருதயத்திலே தேவனுக்கு நீங்கள் கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். நீங்கள் என்ன வேணால் விண்ணப்பம் பண்ணலாம், என்ன வேணால் ஜெபம் பண்ணலாம், எல்லாத்தையும் தேவன் கேட்டார், ஏற்றுக்கொள்வார். இப்போ இதில் வந்து 6:8 வந்து சங்கீதக்காரனுக்கு வந்து அக்கிரமக்காரன் நீங்கள் எல்லாம் என்னை விட்டு அகன்று போங்கள், அக்கிரமக்காரர்கள்லாம் நீங்கள் என்னை விட்டு போங்கன்ற மாதிரி அப்போ அழுகிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதை வந்து விண்ணப்பத்தை கேட்டார், ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். என் பகஞ்சர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள். ஸோ அவனுக்கு சங்கீதக்காரருக்கு உண்டான பிரச்சனையை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கர்த்தர் விண்ணப்பத்தையும் ஜபத்தையும் ஏற்றுக்கொள்ளார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, என் பகஞ்சர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள். இந்த மூணுக்கும் லாகினுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. அப்போ நீங்கள் வந்து உங்கள் இருதயம் என்கின்ற மெயில் ஐடியில் வேத வார்த்தை என்கின்ற பாஸ்வேர்டை இன்ஸ்டால் பண்ணி அந்த மெயிலில் லாகின் ஆகி அந்த மெயிலிருந்து நீங்கள் அந்த உங்கள் இருதயத்திலிருந்து தேவனுக்கு அந்த ஐடி தேவனுக்கு நீங்கள் கோரிக்கை வைப்பீர்களே ஆனால் உங்களுக்கு பதில் ரிப்ளை வரும். ரிப்ளை எப்படி வரும்? மேஜிக்லாம் வராது. ஐடியா கொடுப்பார் தேவன், தினமும் கொடுத்துட்டே இருப்பார். இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா வந்து ஆண்டவரே ஐடியா கொடு, ஐடியா வந்து கொடுத்துட்டே வருவார். அந்த ஐடியாவை நீங்கள் அது ஐடியான்ற உணர்வு உங்களுக்கு வரும்போது நீ மூவ் ஆன் அப்படியே நீங்கள் போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஐடியாலே ட்ராவல் பண்ண வச்சுருவார். அந்த ஐடியாலே நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அப்போது அதிலேருந்து உங்களுடைய சக்ஸஸ், அதிலேருந்து நீங்கள் பிரச்சனையிலேருந்து மீண்டு கொள்ளலாம். இது எல்லா நான் கிறிஸ்டியன்ஸ்க்கும் பொருந்தும். எல்லா நீங்கள் கிறிஸ்துவே யாருன்னே தெரியாமல் இருந்தால் கூட தேவனுக்குள்ளே நீங்கள் சைன்இன் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவனுக்கும் உள்ள மெயில்ஸ் இன்பாக்ஸ் மெயில் வருவது, நீங்கள் தேவனிடத்தில் கோரிக்கை விண்ணப்பத்தை கேட்கலாம், ஜபத்தை அவர் ஏற்றுக்கொள்வார். ஸோ இன்றைக்கி இந்த 6 8 6 9 6 10ன்னு இருக்கக்கூடிய sign in, Google sign in, mail sign in பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.